மணலூர்பேட்டையிலே கேப்டன் அவர்கள் ஒரு பாலம் கட்டினார். டெண்டர் விட்டாங்க. கேப்டன் வர்றாரு. நாங்க எல்லாம் இருக்கிறோம். கருணாவும் இருக்கிறாரு, அப்ப இப்ப சரியெல்லாம் இருக்காங்க, எல்லாம் இருக்காங்க, கோவிந்தன் இருக்காரு, எல்லாம் இருக்கிறாரு. அந்த அதிகாரிகள் எல்லாம் கூட்டாரு கேப்டன். சார், அவர் சொன்னார், சார் எனக்கு லஞ்சம்லாம் பிடிக்காது, நான் கஷ்டப்பட்டு டெல்லி போய் இந்த காசை வாங்கிட்டு வந்துருக்கேன். கஷ்டப்பட்டு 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 டெல்லி போய் இந்த காசை பிரதமரை பார்த்து வாங்கி வந்துக்கிறோம் சார். லஞ்சம்லாம் யாருக்கும் கொடுக்கக்கூடாது சார். இதோ என் கட்சிக்காரங்க இருக்காங்க, எங்க மாவட்ட செயலாளர் இருக்கிறாரு, எங்க ஒன்றிய செயலாளர் இருக்காரு, இதோ இவர் கூட திருக்கோயில் இருக்கிற மாதிரி தான். இவங்க கேட்டா கூட எனக்கு போன் பண்ணி சொல்லுங்க, யாருக்கும் காசெல்லாம் கொடுக்காதீங்க, தரமாக இருக்க வேண்டும் இந்த பாலம் என்று சொல்லி எங்களை பார்க்கல அவர். ஒரு வாரம் டெல்லி சென்று அங்கே முகாமிட்டு அங்க ரூம் எடுத்து தங்கி பிரதமரை சந்தித்து 22 கோடி ரூபாய் நிதியை பெற்றுக் கொண்டு வந்து அந்த நிதியை ஏலம் விட செய்து அந்த அதிகாரிகளை அழைத்து யாருக்கும் லஞ்சம் கொடுக்கக்கூடாது, அந்த கான்ட்ராக்டர் அழைத்து யாருக்கும் லஞ்சம் கொடுக்கக்கூடாது, இந்த பாலம் நான் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் என்னுடைய பெயரை சொல்ல வேண்டும், அந்த அளவிற்கு தரமாக இருக்க வேண்டும் என்று சொன்னார்.